நம்பர் பதினெட்டு. எல்லா புகழும் இறைவனுக்கே. பி எம் என் சிக்கந்தர் இருவழி சண்முகம் கஸ்டம் சாயல்குடி பில்வஜோதி ஆப்பனூர் தெற்கு கோட்டை மயிலாடும்பாறை பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கல்லூர். நம்பர் மூன்று. நம்பர் ஆறு நினைவாக கருப்பசாமி சிவல பேரு அபிஷ்டி கொம்புகானத்தா தேவர் உச்சிக்கு சீட்டு நம்பர் பதினொன்னு உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர். நம்பர் எட்டு தையல் நாயகி தேவஸ்ரீ விராமதி. தையல் நாயகி தேவஸ்ரீ விராமதி. நம்பர் ஆறு முக்கரபாண்டிய தேவர் ஆப்பனூர். நம்பர் பனிரெண்டு அப்துல் பூலாங்கார். நான் சொல்லுகிறேன். இருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று ஜோடி காளைகள், பதிமூன்று ஜோடி காளைகள். இந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே கொடி அசைத்து துவக்கி வைக்க எங்களது அழைப்பை ஏற்று வருகை வந்திருக்கின்றார் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எம் சி முருகேச பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் ஐரோன்பட்டி ஓட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் அவர்களை நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி ஹலோ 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 பொருளாளர் தெம்மாப்பட்டு தெம்மாப்பட்டு ராமகிருஷ்ண சிவாவா மாரியா ஈடு சிவா வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க. தற்சமயம் முதல் பரிசை தட்டி சென்றனர். சமுத்திர கன்னியா சுரேந்திரா, சமுத்திர கன்னியா சுரேந்திரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு ராமகிருஷ்ண காட்டுக்காக ஈடுகிறார். இரண்டாவது
விலை நில்லுங்கய்யா.
பி முருகானந்தம் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது ஜோடி காளைகள், பத்தொன்பது ஜோடி காளைகள். யாரும் அடைச்சிராதியா, முறைப்படி ஓட்டிக்கிங்க. ராமநாதபுரம் விதிமுறைக்கு உட்பட்டு பத்து போட்டா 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 வந்தாரு வந்து வந்தாருங்க. லட்சுமண பாண்டியனா ஏற்றவையில் முத்துராமனா பாடு வந்து முத்துராமலிங்கமா? முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். தேனி மாவட்டம் ஸ்ரீ ரஞ்சினி மயிலாடும்பாறை மயிலாடும்பாராய் பால்பாண்டி காமாங்கநல்லூர் கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை முதல் பரிசு தட்டிக்கின்றது.
ஏய் மாடு வருது, மாடு வருது. ஏய் இன்னும் வரும், மாடு வரும்.
ஸ்கெட்ச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம். வாங்கண்ணே வாங்க. முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம். வாங்கண்ணே சமுத்திரன் என்ன வாங்கண்ணே. அதனை ஓட்டி வந்த சாரதி எதிரணிப்பட்டி சமுத்திரகனி, துணை சாரதி மாறி. முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மொத மாடு. கொஞ்சம் கொஞ்சம் சேராங்க. இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள் முருகானந்தம் கோவிந்தம்மா சன்ஸ் மற்றும் எம் திருநாவரசு பி இ காளீஸ்வரி மருத்துவர் மீனாட்சி மருத்துவமனை முதுகுளத்தூர் காமராஜ் நகர் Iruppur Madurai. T Karthik B E smart construction Lisa Devi BCom Enathi Iruppur. Balasubramanian Jayamala Kuwait Keezha Manankarai அவர்கள் சார்பாக இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகின்றது. அந்த பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் ஸ்கெட்ச் முத்துக்குமார் தெம்மாப்பட்டு ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம். சமுத்திரன் இந்த இவங்களை கொடுத்துனேன், பரிசு போடுங்க, பரிசு வாங்க கொடுத்துங்க. போட்டாச்சா? முதல் கொடி எடுத்து முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர். முதல் மாடு ஓட்டி வந்தது அப்பாவும் மகனும் மாடு ஓட்டி வந்திருக்காங்கனே. எதிரணைப்பட்டி சமுத்திரக்கனி துணை சாரதி மாறி. பந்தய மாட்டு உரிமையாளருக்காக சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் சின்ன மாட்டிற்கான கோப்பை வழங்குவர்கள் யு பாண்டி ஐஸ் வியாபாரம் செந்தூர் பிரதர்ஸ் காமராஜ் நகர் முதுகுளத்தூர் அவர் சார்பாக கோப்பை வழங்கப்படுகின்றது. கொடி பரிசு எல்லா பரிசு அவங்களுக்கு தானே, கொடிக்கும் எல்லைக்கும் அவங்க தான். சமூகம் மற்றும் கொடி வாங்கும் சாரதிக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்குவார்கள் we Manickam Jayarani Seyyalur. You Pandi ice வியாபாரம் செந்தூர் பிரதர்ஸ் காமராஜ் நகர் முதுகுளத்தூர் சின்ன மாட்டிற்காக கோப்பை வழங்கிய நல்ல உள்ளங்கள். சின்ன மாட்டிற்கு கொடி வாங்கும் மற்றும் கொடி கொடுக்கும் சாரதிக்கு தலா ஆயிரத்தி ஒன்றினை வழங்குவார்கள் we Manickam Jayarani Seyyalur. ஆயிரத்தி ஒன்றினை வழங்குவார்கள். பார்த்தனே பார்த்தனே R Dileep triple E B A Godrej finance Chennai. Chandra M A B Ed ஆசிரியர் தெற்கு காக்கூர் இருப்பு Chennai. R Balamurugan M Com Ingrid home finance Chennai. Gowri B S C செவிலியர் தெற்கு காக்கூர் இருப்பு சென்னை. அந்த பரிசினை தட்டி சென்ற கொடி பரிசெல்லாம் முடிஞ்சு, என்ன மாடு கொடி பரிசு எல்லாம் பரிசு முடிஞ்சு. இப்ப நம்ம பரிசு மட்டும் தான். இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் பாலுத்து சின்னசாமி அவர்களுக்கு இரண்டாம் பரிசு இருபதாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகின்றது. இரண்டாம் பரிசுக்கான கோப்பை வழங்குவர்கள் யு பாண்டி ஐஸ் வியாபாரம் செந்தூர் காமராஜர் நகர் முதுகுளத்தூர் அவர்களுக்கு கோப்பை வழங்கி கௌரவப்படுத்தப்படுகின்றது. அந்த கொடுக்குறவங்க right. Kumar B E merchant navy இருப்பு Mumbai. Sathya Hasini B S C Kamaraj Nagar Muthuvai. M Mugilan B E Suguna Malini B S C Singapore Periyur அவர்கள் சார்பாக பதினைந்தாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகிறது.
எல்லாத்துக்கும் போட்டியில மூணாவது எல்லாரும் போட்டியில. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் குள்ளசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்போர் நலச்சங்க மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர். பதினைந்தாயிரத்தி ஒன்று சின்ன மாட்டின் மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் குள்ளசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. அப்படியே கேடயத்தை கொடுத்துருங்க. அந்த கேடயத்தினை வழங்குபவர்கள் யு பாண்டி ஐஸ் வியாபாரம் செந்தூர் காமராஜ் நகர் முதுகுளத்தூர். ஆப்பனூர் ஏ ஆர் ராமசாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது. ஆறாயிரத்தி ஒன்றினை வழங்குபவர்கள் Thiru P Thirukkannan Sakthi T N C S C தொழிலாளர் காமராஜ் நகர் முதுகுளத்தூர், திரு கே முருகையா காவல்துறை, திவ்யா மாலினி பிஎஸ்சி செவிலியர் காமராஜபுரம் காக்கூர். அந்த வரிசனை தட்டி சென்ற மாடின் உரிமையாளர் தேனி மாவட்டம் அணைப்பட்டி தர்சினி பால் பண்ணை. நீங்க தானே அணைப்பட்டியாப்பா? அந்த உங்களுக்கு கொடுங்க. அந்த கேடயத்தை தேனி மாவட்டம் அணைப்பட்டி தர்சினி பால் பண்ணை. கேடயம் வழங்குவோர்கள் யு பாண்டி ஐஸ் வியாபாரம் செந்தூர் பிரதேஷ் காமராஜ் நகர் முதுகுளத்தூர். வீடியோ பக்கம் ஆனே லிங்கம் அவர்கள் ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை பந்தய விழா மேடைக்கு வரும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறார். ஆயிரத்தி ஒன்றினை தட்டி சென்ற வழங்குவோர்கள் Govindan Tamilselvi sons G Jayaprabhu army Seethaiammal Kamaraj Nagar Mudukulathur, G Ramki B A Sharmila M A MPhil Mudukulathur வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க பொருளாளர் காமராஜ் நகர் முதுவை, ஜி பாலகிருஷ்ணன் மீனாட்சி மருத்துவமனை மதுரை அவர்கள் சார்பாக பதினேழாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகின்றது. முதல் பரிசாக பதினேழாயிரத்தி ஒன்றினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி கே எம் சேகர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கநல்லூர் ராமநாதபுரம் மாவட்ட துணைத் தலைவர் நல்லம்மாள் நினைவாக நல்லூர் தேவர் கே வேப்பங்குளம். முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் நீங்க தானே? அண்ணே பரிசு கொடுக்க போட்டுங்க, வேற ஆரம்பிச்சிட்டேன். யார் பரிசு கொடுக்க போட்டுங்க, பரிசு வாங்குறாங்க.
பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் கொடி வாங்கும் முதல் கொடி கொடுக்கும் சாரதிக்கு தலா ஆயிரத்தி ஒன்றினை வழங்குவார்கள் Thiru G Selvam civil engineer Mudukulathur. அதேபோல் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்காக வெற்றி கோப்பையை வழங்குவார்கள் கே செந்தில் முருகன் காவல்துறை, கே சதீஷ்குமார் ரேஷன் கடை கீழ மானாங்கரை. பதினஞ்சு இரண்டாம் பரிசாக ரூபாய் பதினஞ்சாயிரத்தி ஒன்றினை வழங்குவார்கள் திருமதி பி திருக்கம்மாள் பூவலிங்கம் அரசு மருத்துவமனை ஊழியர் காமராஜ் நகர் முதுகுளத்தூர், திருமதி பி தாயம்மாள் மலைஈஸ்வரன் டிரைவர் மதுரை செல்லூர் இருப்பு காமராஜ் நகர் முதுகுளத்தூர். மூன்றாம் பரிசாக பனிரெண்டாயிரத்தி ஒன்றினை வழங்குவார்கள் பி கருப்பையா ரேஷன் கடை விற்பனை விற்பனையாளர் மணிமேகலை பிஎஸ்சி டீடட் ஆசிரியை Kamaraj Nagar Mudukulathur. K R Subbuthevar நினைவாக Naganatha Pandithevar K L K Sadiq Basha மாணவர் நகரி அரச நகரி பட்டினம். எங்கடா இருக்காங்க? ஸ்ரீ we Vedapatti APR Thirunagar ஆகணும் ரெண்டு வாங்கினேன். பதினஞ்சாயிரத்தி ஒன்று மற்றும் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு மூணுமே பிரிச்சு மாட்டுக்காரர்கள் ஒத்துக்கிட்டாங்க, பிரிச்சாச்சு. வழங்குவர்கள் பி திருக்கம்மாள் பூவலிங்கம் அரசு மருத்துவமனை ஊழியர் காமராஜ் நகர் முதுகுளத்தூர், பி தாயம்மாள் மலையீஸ்வரன் டிரைவர் மதுரை செல்லூர் இருப்பு காமராஜ் நகர் முதுகுளத்தூர். மூன்றாம் பரிசு பரணி இரண்டாயிரத்தி ஒன்றினை வழங்குவர்கள் பி கருப்பையா ரேஷன் கடை விற்பனையாளர் மணிமேகலை பிஎஸ்சி டிடெட் ஆசிரியர் காமராஜ் நகர் முதுகுளத்தூர்.
ஐயாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள் Thiru T Kannusamy ex army Nagasundari Kamaraj Nagar Mudukulathur. அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சிக்கந்தர் பாட்சா ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கல். இந்த வாங்குறானே அவங்களுக்கு ஒரு துண்டு, இங்க ஒரு துண்டு. பூஞ்சிட்டிருக்காக கோப்பை வழங்குவர்கள் கே செந்தில் முருகன் காவல்துறை, கே சதீஷ்குமார் ரேஷன் கடை கீழ மானாங்கரை. சும்மா அந்த இந்த ஒரு மெடலையும் போட்டு ரைட் அவ்வளவுதான். தேர்ச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள் Thiru S M Sekar BCom டிகோ பேரூராட்சி கவுன்சிலர், தமுமுக மாநில விவசாய அணி செயலாளர், முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்க தலைவர் அவர்கள் முதல் பரிசாக பத்தாயிரத்தி ஒன்றினை வழங்க உள்ளார்கள். அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி ஆர் தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி. அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர்கள். அண்ணே சீல சீல விடுங்க, சீல விடுங்க. தேன் சீட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கு கேடயம் வழங்கி கௌரவிப்பவர்கள் ஜி உதயகுமார் எம்எஸ்சி தாய் தாகிஜா பிராயலஸ் காமராஜ் நகர் முதுகுளத்தூர், கே ராம்குமார் மு வாகைக்குளம் இருப்பு துபாய், திரு என் முரளி முதுகுளத்தூர் இருப்பு பக்கரை எங்கள் சார்பாக கேடயம் வழங்கப்படுகின்றது. தேன் சீட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் கொடி வாங்கும் முதல் கொடி கொடுக்கும் சார் தலா ஆயிரம் ரூபாய் வழங்குவார்கள் பி சண்முகவேல் சுந்தராம்பாள் பதினஞ்சாவது ward councillor Kamaraj Nagar Mudukulathur, P Ganesan Saraswathi Kamaraj Nagar Mudukulathur. அது ஒரு பொன்னாடை போட்டுருங்க, ஒரு கவர் இது ஒரு பொன்னாடை போட்டு அவங்களுக்கு ஒண்ணு இவங்களுக்கு ஒண்ணு. நல்லா கொடி பறிச்சு கொடுங்க, போட்டு வீடியோ பண்ணு. இது என்ன ரெண்டாவது ரெண்டு கடை இருக்கு, அது எடுத்துட்டீங்களா? சரி, இது ரெண்டாவது. அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ராக்கெட் ரசினி பி வேடப்பட்டி ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர்.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சித்த மகாலிங்கம் துணை சுபாகோட்டை சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் ராமநாதன் நினைவாக எஸ் ஆர் கோபி பூதலபுரம் தூய இமானுவேல் தேவாலயம் பூதலபுரம். பூஞ்சிட்ட பத்தினி அவர்கள் அந்த கேடயம் வழங்குவோர்கள் G Udayakumar M S Thagija broilers Kamaraj Nagar Mudukulathur, K Ramkumar Mudhu Mudukulathur Vagaikulam இருப்பு துபாய், திரு என் முரளி காமராஜ் நகர் இருப்பு பக்ரீன். மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள். மூன்றாம் பரிசு ஆறாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள் திரு R P Jayakanthi B A ex army Mudukulathur வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க செயலாளர் யோக ஜோதி செவிலியர் கீழ மானாங்கரை. அந்த பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வெயில் பாட்டி நினைவாக கருப்பசாமி சீவல பெரிய அபிஷ்டி கொம்புகானத்தம். கேடயத்தை வழங்குவோர்கள் G Udayakumar M S Thagija broilers Kamarajar Mudukulathur, K Ramkumar Mudukulathur Vagaikulam இருப்பு துபாய், திரு என் முரளி முதுகுளத்தூர் இருப்பு பக்ரீன். ரைட்டு. நான்காம் பரிசாக ஐயாயிரத்தி ஒன்றினை வழங்குவோர்கள் எஸ் செந்தில்வேல் மாலா எலக்ட்ரிஷியன் கீழ மானாங்கரை. அவர் சார்பாக ஐந்தாயிரத்தி ஒன்று வழங்கப்படுகின்றது. ஐந்தாயிரத்தி ஒன்றினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் Rithvik rocket Rajini V Vedapatti A P R Thirunavukkarasu Appanur Sheikh Abdul Rahman Poolangal. அந்த கேடயத்தை வழங்குவோர்கள் G Udayakumar M S Thagija broilers Kamarajar Nagar Mudukulathur, K Ramkumar மு வாகைக்குளம் இருப்பு துபாய், திரு என் முரளி முதுகுளத்தூர் இருப்பு பக்ரீன். எங்களது எங்களது அழைப்பை ஏற்று ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருந்த பந்தய மாட்டு உறவுகள் மற்றும் பந்தய மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், துணை சாரதிகள் மற்றும் பந்தய கலா ரசிகை பெருமக்கள் மற்றும் இந்த பந்தயத்திலே சிறந்த முறையில் யூடியூப் எடுத்த யூடியூப் நண்பர்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் தேவேந்திரர் பி முருகானந்தம் அவர்கள் நினைவாக அவர் குடும்பத்தின் சார்பாக நடத்தப்பட்ட பந்தயத்தில் முழு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா குழு சார்பாக நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பந்தயத்தில் சிறந்த முறையிலேயே யூடியூப் சேனல் மூலம் ஒளிபரப்பு செய்த அருமை அண்ணன் ரேக்லா ரசிகன் சிவா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது. மற்றும்
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. யூடியூப் சேனல் கொஞ்சம் வாங்க. சத்யராசு மேலே வாங்க. அவர் அங்கே, அவர் பேர் என்னப்பா? ரேக்லா ரசிகன் கொஞ்சம் வாங்க. YouTube channel சான்சிராணி கொஞ்சம் மேலே வாங்க. ரேக்லா ராஸ் ரேக்லா ரேஸ் ரசிகன் பேர் தெரியல. வாங்கடா சிவா. சிறப்பு பரிசாக தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஆர்சிஆர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ரேக்லா ரசிகன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அமுதம் அமுதம் ஸ்டுடியோ.